வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, ஒரே ஒரு பந்தில் பதிமூன்று ரன்கள் கிரிக்கெட் உலகில் மாபெரும் சாதனை படைத்த ஜெய்ஸ்வால். அதாவது Zimbabwe கிரிக்கெட் அணிக்கு எதிராக அதனுடைய சொந்த மண்ணில் india ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் விளையாடியது. அதில் நான்கு போட்டிகளின் முடிவில் மூன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் முன்னிலை பெற்றிய இந்திய அணியானது ஆரம்பத்திலேயே தொடரையும் கைப்பற்றிட்டாங்க. அந்த சூழ்நிலையில் இந்த தொடரின் கடைசி போட்டி சும்மா ஒரு நார்மல் போட்டியாகத்தான் நடைபெற்றது. இந்த போட்டியில் ஆறுதல் வெற்றியை பெறும் முனைப்புடன் டாஸை வென்று இருந்த Zimbabwe அணி முதலில் பந்து வீசுவதாகவும் அறிவிச்சாங்க. அதனைத் தொடர்ந்து களமிறங்கிய இந்திய அணிக்கு எதிராக முதல் ஓவரின் முதல் பந்தை கேப்டன் சிக்கந்தர் ராசா வீசினாரு. புல்டாஸாக வந்த அந்த பந்தை இந்தியாவின் ஜெய்ஸ்வால் சிக்ஸராக பறக்கவிட்டு இருந்தாரு. ஆனால் அதை வெள்ளைக்கோட்டுக்கு வெளியே காலை வைத்து வீசியதால் நோபாலாக அறிவிக்கப்பட்டு ஃப்ரீ ஹிட்டும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மீண்டும் வீசப்பட்ட பந்தில் ஜெய்ஸ்வால் நேராக சிக்ஸர் அடித்து ஒரே பந்தில் பனிரெண்டு ரன்களையும் குவித்தாரு. இதன் வாயிலாக சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட்டில் முழு பெற்ற நாடுகளுக்கு இடையிலான ஒரு போட்டியின் முதல் பந்திலேயே அதிக ரன்கள் அடித்த வீரர் என்ற சாதனையை ஜெய்ஸ்வால் படைத்து இருக்காரு. அவரை தவிர்த்து முழு அந்தஸ்து பெற்ற நாடுகளில் வேறு எந்த பேட்ஸ்மேனும் இப்படி முதல் பந்தில் பத்து ரன்கள் கூட அடித்ததில்லை. அதே போல அவருடைய பனிரெண்டு ரன்கள் மற்றும் நோபாலுக்கு வழங்கப்பட்ட ஒரு ரன்னையும் சேர்த்து india முதல் பந்தில் பதிமூன்று ரன்களையும் எடுத்தது. இதன் வாயிலாக சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட்டில் ஒரு போட்டியின் முதல் பந்திலேயே அதிக ரன்களை குவித்த அணி என்ற உலக சாதனையையும் படைத்திருக்கு. இதற்கு முன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கைக்கு எதிராக துபாயில் நடைபெற்ற போட்டியில் பாகிஸ்தான் முதல் பந்தில் பத்து ரன்கள் அடித்ததே முந்தைய சாதனை. அப்படி அதிரடியாக விளையாடிய ஜெய்ஸ்வால் மூன்றாவது பந்திலேயே பனிரெண்டு ரன்களில் அவுட் ஆனாரு. அடுத்து வந்த அபிஷேக் சர்மா பதினான்கு ரன்களில் அவுட் ஆன நிலையில் மறுபுறம் தடுமாறிய கேப்டன் சுப்மன் கில் பதிமூன்று ரன்களில் நடையை கட்டினாரு. இறுதியில் இந்திய அணிதான் இந்த போட்டியில் வெற்றி பெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.